அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பெரும்பாலும் சில விஷயங்கள் வந்துட்டு இறைவனுக்காகாது அப்படின்னு பெரியோர்கள் வந்து நமக்கு எடுத்துரைத்திருப்பார்கள். அதிலே குறிப்பாக பார்த்தா இறைவனுக்கு தீட்டு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. தீட்டு அப்படின்னாலே நம்ம மனம் செல்வது குழந்தை பிறப்பு அல்லது ஒரு இறப்பு நிகழ்ந்த இடம், ருதுவாகின்ற இடம், இந்த இடங்களை பற்றி மட்டும்தான் நாம் யோசிப்போம். அது மட்டும்தான் தீட்டா அப்படின்னு கேட்டால் உண்மையான தீட்டு அப்படிங்கிறது ரொம்பவே வித்தியாசமானது. உண்மையாக சொல்லப்போனால் அந்த தீட்டு தான் இருக்கக்கூடாது, அந்த தீட்டோடு இறைவனை நாம் வழிபடக்கூடாது அப்படிங்கிறது கொஞ்சம் மனம் ஏற்றுக்க மறுத்தாலும் அதுதான் உண்மையும் கூட. இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாம் இயற்கையிலே நிகழக்கூடிய இயல்பான நிகழ்வுகள். இது ஒரு புறம் இருந்தாலும் இதனினும் கடினமானது அப்படின்னு சொன்னோம்னா உண்மையாகவே இந்த தீட்டில் இருப்பவர்கள் கூட, இப்போ நம்ம குறிப்பிட்ட தீட்டு இருக்கிறவங்க கூட, பிறப்பு இறப்பு ருதுவான வீடு இந்த மாதிரி இருக்கவங்க கூட மனதால் இறைவனை பிரார்த்தித்து கொள்வார்கள். அவர்களுக்கு இறைவன் எப்பொழுதுமே பக்கபலமாக இருப்பார். ஏன்னா இது இயற்கை நிகழ்வு. பிறப்பு இறப்பு ருதுவாகிறதெல்லாம் இயற்கை நிகழ்வு. இது இறைவனின் கட்டளைப்படி நடப்பவை. அதனால அது ஒன்றும் பெரிய தீட்டு இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்கான காரணம், அதை விட ஏற்படக்கூடாத ஒரு தீட்டு உண்டு. அதை பற்றி தான் நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும். இப்போ இறைவனை வழிபடணும் அப்படின்னு சொன்னோம்னா எந்த இடத்துலையும் சுத்தம் அப்படிங்கிறது முக்கியம். இந்த தீட்டு அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு கரை படிகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த உடலிலோ அல்லது மனதிலோ. இப்போ நம்ம சொல்ல வர்றதே இதுதான். இந்த மனதில் ஏற்படக்கூடிய கரை அப்படிங்கிறது உண்மையாகவே அது ஒரு பெரிய தீட்டாக அமைந்துவிடும். அந்த தீட்டுடன் தான் நம் இறைவனை வழிபடக்கூடாது. மனதில் எப்படி கரை ஏற்படும்? உடலில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு விதங்களில் கரை ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. மனதிலே கரை ஏற்படுகிறது அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கும். நம்முடைய எண்ணங்கள் சரியில்லாமல் இருப்பது தான் மனதிலே கரை ஏற்படுவதற்கு காரணம். ஒருவன் மனதிலே எண்ணங்கள் சரியில்லை என்றால் அது ஒரு தீட்டாக மாறும் கண்டிப்பாக. ஏன்னா இறைவனுக்கு ஆகாத விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த எண்ணம் சரியில்லாத தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது, பிறர் மீது பொறாமை கொள்ளுதல், பிறர் மீது வஞ்சகமாக இருத்தல், பிறர் மீ பிறரை கவர வேண்டும் என்ற எண்ணம், இந்த மாதிரி தப்பான விஷயங்களாக நமக்கு என்னென்ன போதிக்கப்பட்டிருக்கிறதோ அது எல்லாம் ஒருமித்து ஒருவன் இருக்கின்றான் அப்படிங்கும் போதும், அல்லது அதிலே ஒரு குணம் வந்துட்டு ரொம்ப ஓங்கி இருக்கிறது, அது வந்து பிறருக்கு வந்து இம்சையை தருகிறது, பிறருக்கு பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருகிறது அப்படின்னா அது உண்மையாகவே பெரிய தீட்டு. அதுக்கு காலமெல்லாம் கிடையாது. இத்தனை ஆறு மாதத்துக்கு இறைவனை வழிபடக்கூடாது, ஒரு வருஷத்துக்கு இறைவனை வழிபடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க வாழ்நாள் முழுவதும் இறைவனை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏன்னா எந்த ஒரு இடத்துல தெளிவான மனநிலை இருக்கிறதோ, ரொம்ப சுத்தமான மனசு இருக்கிறதோ அங்கே இறைவன் குடி கொண்டு இருப்பார், கோவில் கொண்டு இருப்பார். சொல்லப்போனால் இவங்க வழிபட்டாலும் வழிபடவிட்டாலும் அந்த மனதிலே குடிகொண்டிருக்கின்ற இறைவன் அவர்களுக்கு வேண்டுவனவற்றை செய்து கொண்டே இருப்பார். எந்த இடம் அசுத்தமாகி விடுகிறதோ அந்த இடத்தில் இறைவன் இருப்பது இல்லை. அதே தான் நம்ம இப்போ சொல்கிறது. மனதிலே எழுகின்ற எண்ணங்கள் தவறான எண்ணங்களாக இருக்கும் பொழுது அது பொறாமையாக, போட்டியாக, வஞ்சனையாக, இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்களெல்லாம் இருக்கக்கூடாதோ அதன் வடிவாக ஒரு எண்ணங்கள் தொடர்ந்து தோன்றி கொண்டே இருக்கிறது. பிறரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம், தான் முன்னேற வேண்டும் என்பது வேற, பிறரை அழித்து நான் முன்னேற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு தவறு இல்லையா? அந்த மாதிரி இன்னும் சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பணம் மட்டுமே வாழ்க்கை என்று வாழ்பவர்கள், இன்னும் சில விஷயங்கள் தன் உடலிலே ஏற்படுகின்ற உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்பவர்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது இது எல்லாம் தான் பெரிய தீட்டாக அமைந்துவிடும். எது நம்ம ஏற்கனவே சொன்ன உடலில் கொண்ட தீட்டு கூட இறைவனால் மன்னிக்கப்பட்டுவிடும். ஏன்னா அது இயற்கையின் நிகழ்வு. ஆனால் ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டுமென்றால் உள்ள தூய்மையுடன் உண்மையான அந்த மனதுடன் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அதிலே ஏதேனும் பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் அந்த மனதிலே ஏற்படுகின்ற குழப்பத்தின் காரணமாக அல்லது மனதிலே ஏற்பட்ட சலனத்தின் காரணமாக அது தீட்டாக மாறுகிறது என்றால் அந்த தீட்டுடன் நீங்கள் இறைவனை வழிபட முடியாது. நினைத்தாலும் வழிபட முடியாது. ஏன்னா நினைக்கவே முடியாதல்லவா? ஒரு மனதிலே குற்ற உணர்ச்சி இருக்கிறது, காம உணர்ச்சி அதிகமாகின்றது, அதே போல் போட்டி அதிகமாகிறது, பொறாமை அதிகமாகிறது, வஞ்சனை அதிகமாகிறதுனா அந்த இடத்துல இறைவனை பற்றிய சிந்தனையே இருப்பதற்கில்லை. இறை சிந்தனை இருக்கிறது என்றால் அந்த இடத்துல நம்ம சொன்ன எந்த வினைகளும் நிகழப்போவதில்லை, அது ஏற்படவே ஏற்படாது. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே மேலோங்கி இருக்கிற இடத்துல இறைவனை பற்றி எண்ணங்கள் வராது. இறைவனை பற்றி எண்ணங்கள் வரவில்லை என்றாலே நீ தீட்டுடன் இருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தீட்டுங்கிறது வந்துட்டு ஒரு ஏற்கப்ப ஏற்க முடியாத ஒரு வார்த்தை சொல்லப்போனால் இன்னைக்கு அதை தவறாக புரிந்து கொண்டு விட்டார்கள். அந்த மனதிலே ஏற்படுகின்ற சலனங்கள் அதன் காரணமாக என்னால் இறைவனை வழிபட முடியவில்லை என்றால்தான் அது தீட்டாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டால், இந்த ஒரு தீட்டு இல்லாமல் இருந்தால், மனதிலே வஞ்சகம், போட்டி இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் இறைவனை முழு மனதுடன் வழிபடலாம். நமது மனதிலே இறைவன் குடியேறி இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.